வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ஐந்து மாகாணங்களுக்கு இடையிலான புதிய ஆளுநர்கள் சத்திய பிரமாணம். பொது தேர்தல் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவிப்பு. நீதிமன்ற உத்தரவை அவமதித்த குற்றச்சாட்டில் குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்திற்கு விளக்கமறியல். சர்வதேச விமான நிறுவனத்தை ஏலத்தில் விற்கும் பாகிஸ்தான் அரசு. இனி விரிவான செய்திகள். கடந்த அரசாங்க காலப்பகுதியில் இலத்திரனியல் விசா வழங்கும் செயன்முறை இரண்டு தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டமையை ரத்து செய்யுமாறு விடுவிக்கப்பட்ட நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற தவறி நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டில் குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தனியார் நிறுவனங்களுக்கு விசா வழங்கும் செயன்முறை வழங்கப்பட்டதன் ஊடாக முறைகேடுகள் இடம்பெறுவதாக தெரிவித்து ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் உள்ளிட்டவர்களால் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அந்த மனு தாக்கலின் அடிப்படையில் குறித்த தீர்மானத்தை ரத்து செய்ய உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்த போதும் அதனை நடைமுறைப்படுத்த தவறியதாக குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்திற்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவருக்கு எதிரான குற்றச்சாட்டு பத்திரம் வாசிக்கப்பட்டது. அதன் பின்னர் வழக்கு சிறிது நேரம் ஒத்திவைக்கப்பட்டதுடன் அதுவரையில் சிறைச்சாலை அதிகாரிகளின் காவலில் ஹர்ஷ இலுக்பிட்டிய வைக்கப்பட்டிருந்தார். இதனையடுத்து மீண்டும் விசாரணை ஆரம்பமான நிலையில் இந்த வழக்கு விசாரணை நிறைவடையும் வரை அவரை விளக்கமறியலில் வைக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. குறித்த வழக்கு அடுத்த வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரையில் ஒத்திவைக்கப்பட்டது. நாட்டின் ஐந்து மாகாணங்களுக்கான புதிய ஆளுநர்கள் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் அவர்கள் இன்று பிற்பகல் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி மத்திய மாகாணத்திற்கான புதிய ஆளுநராக பேராதனை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சரத் அபேகோன் நியமிக்கப்பட்டுள்ளார். வடமாகாண புதிய ஆளுநராக யாழ்ப்பாண மாவட்ட முன்னாள் அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகம் நியமிக்கப்பட்டுள்ளார். அதே நேரம் தென் மாகாணத்திற்கான புதிய ஆளுநராக முன்னாள் சிரேஷ்ட அரச நிர்வாக அதிகாரி கரிச்சந்திரவும் சப்ரகமுவ மாகாணத்திற்கான புதிய ஆளுநராக சம்பா ஜானகி ராஜரத்தினமும் நியமனம் பெற்றுள்ளனர்.
பந்துல
வடமத்திய மாகாணத்திற்கான புதிய ஆளுநராக திஸ்ஸ குமாரசிறியும் நியமிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட எண்பத்தி நாலு அரசியல் கட்சிகள் எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிட முடியும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தவிர சுயேட்சை குழுக்கள் சார்பிலும் வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் போட்டியிட முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் ஒரு கட்சியின் சார்பில் மாவட்ட ரீதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் எண்ணிக்கை தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் தேர்தல் ஆணைக்குழு அறிவிக்கும்.
விகிதாசார முறைமையினூடாக பொது தேர்தல் நடத்தப்படும் எனவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தான் சர்வதேச விமான நிறுவனத்தை வரும் அக்டோபர் முதலாம் தேதி ஏலம் விடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நஷ்டத்தை ஈடுகட்ட ஐம்பது வீதம் முதல் நூறு வீதம் விமான நிறுவனங்களை விற்க பாகிஸ்தான் அரசு திட்டமிட்டுள்ளது. இதனை தேசிய சட்டமன்ற தனியார் மயமாக்கல் குழுவின் தலைவர் அறிக்கையின் மூலம் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தால் வலியுறுத்தப்பட்ட சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாக நஷ்டத்தில் இயங்கும் விமான நிறுவனத்தில் ஐம்பது வீதம் முதல் நூறு வீதம் வரை விற்கப்படும் என்று பாகிஸ்தான் அரசு முன்பு கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான நேற்றைய மூன்றாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணி டக்வர்த் லூயிஸ் முறைப்படி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலியா அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்கள் நிறைவில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்றி நாலு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. தொடர்ந்து இங்கிலாந்து அணி பதிலெடுத்தாடி வந்த நிலையில் மழை குறுக்கிட்டது. இதனையடுத்து டக்வர்த் லூயிஸ் முறைப்படி இங்கிலாந்து அணிக்கு இருநூற்றி ஒன்பது ஓட்டங்கள் வெற்றியிலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. எனினும் மழை குறுக்கிடுவதற்கு முன்னர் முப்பத்தி ஏழு தசம் நாலு ஓவர்கள் நிறைவில் நாலு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி ஐம்பத்தி நாலு ஓட்டங்களை பெற்றிருந்த இங்கிலாந்து அணி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களால் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் முன்னூற்றி நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் பின்னர் ஆஸ்திரேலிய அணி ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் தனது முதலாவது தோல்வியினை சந்தித்துள்ளது. ஆஸ்திரேலிய அணி இறுதியாக விளையாடிய பதினாலு போட்டிகளிலும் எதிரணியை வீழ்த்தி வெற்றி பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகள் காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.